ஹாய்ங்க, welcome to Meena's Life Style. இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தொட்டுக்க நான் செஞ்சுருந்த கேரளா ஸ்டைல் ஒயிட் குருமா வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காய்கறிகளை வச்சு ரொம்ப சுலபமாக 20 நிமிஷத்துலேயே இந்த ஒயிட் குருமாவை செஞ்சிடலாங்க. நல்ல மணமாகவும் வித்தியாசமான டேஸ்ட்லேயும் இருக்கிற இந்த ஒயிட் குருமா வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலையும் ஃபாலோ பண்ணிடுங்க. இந்த ஒயிட் குருமா செய்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்சளவு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் 2-3 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஒரு காய்கறியாக சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன், பீன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க, கேரட் சேர்த்துருக்கேன், கூடவே பச்சை பட்டாணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த மாதிரி கிரேவி செய்கிறப்போ அவங்களுக்கு பிடிச்ச காய்கறிகளை சேர்த்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறிகளை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ளேம் கம்மியாக தாங்க வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கிரேவியோட கலரும் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிடுங்க. காய்கறிகளை ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு கிரேவிக்கு தேவையான உப்பை இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு அரை டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த காய்கறிகள் எல்லாம் இந்த தண்ணியில் ஒரு 2-3 நிமிஷம் ஹாஃப் குக் ஆகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. காய்கறிகள் பாதி வெந்த உடனேயும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு மூடி துருவின தேங்காயில் 7-8 போல் முந்திரி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காயில் முந்திரி சேர்த்து அரைக்கிறப்போ கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாக கிடைக்குங்க. டேஸ்ட்டு கூட இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்குங்க. தேங்காய் பாலை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி மட்டும் வர அளவுக்கு கொதிக்க விடுங்க. வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கிரேவி செஞ்சாலும் தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. தேங்காய் பால் ஒரு கொதி வந்த உடனேயும் கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த கிரேவியை சூடான குக்கர்லேயே வைக்காமல் அடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட இந்த தேங்காய் பால் சேர்த்த ஒயிட் குருமா ரொம்ப யம்மியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு மாவு பிசைகிறப்போ ஒரு 10 போல் சங்குப்பூவை ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க விட்டு அந்த தண்ணியை சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துருக்கேங்க. சங்குப்பூ ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கும் அந்த பூ கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு இடியாப்பு மாவில் கலந்து இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுருந்த சங்குப்பூ இடியாப்பமும் வெஜிடபிள் ஒயிட் குருமாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு நீங்களும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை செய்ய முடியாதவங்க உங்களுக்கு க்ளோஸ் ஆனவங்களுக்கு ஷேர் பண்ணி செஞ்சு தான்னு கேளுங்க. இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம யூடியூப் சேனல் மீனாஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்த ரெசிபியோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா? Thank you.